கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் முஸ்தபா லப்பே முஸ்மியும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஆதம் லப்பே தாஹா ஜைனுதீனும் போட்டியிட்டதுடன் முஸ்தபா லப்பே முஸ்மி எட்டு வாக்குகளை பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். இறக்காமம் பிரதேச சபை உதவி தவிசாளர் தெரிவில் சுயேட்சை குழு உறுப்பினரான கே எல் எம் சமீம் தெரிவில் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக சபையை விட்டு வெளிநடப்பு செய்தார். உதவி தவிசாளராக sri lanka முஸ்லிம் காங்கிரஸைச் சேர்ந்த எம் என் எம் ஆஷிக் தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் உப தவிசாளர் தெரிவு தொடர்பான sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளர் நாயகம் நிசாம் காரியப்பர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் கட்சி முடிவுக்கு எதிராக இறக்காமம் பிரதேச சபை பிரதி தவிசாளர் பதவியை பெற்றுக்கொண்ட sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் உயர்பீட உறுப்பினர் நசீர் முகமது ஆசிக்கிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவருடைய கட்சி அங்கத்துவம் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் செயலாளர் நாயகம் அறிவித்துள்ளார்.
sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைமைத்துவத்துக்கும் சுயேட்சைக்குழு உறுப்பினருக்கும் இடையில் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு மாறாக sri lanka முஸ்லிம் காங்கிரஸின் உறுப்பினர் சகோதரர் ஆஷிக் அவர்கள் நடந்து தன்னை துணைத் தவிசாளராக அவர் நியமித்துக் கொண்டிருக்கின்றார். இது sri lanka முஸ்லிம் காங்கிரஸின் ஒழுக்காற்றல் நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு காரணம். அவர் ஒழுங்கை மீறி நடந்திருக்கின்றார். அவரை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கும்படியும் அதனைத் தொடர்ந்து இறக்காமம் பிரதேச சபை அங்கத்துவத்தை இழக்க வைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர் கௌரவ parliament உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் என்னை பணித்துள்ளார். அதன் அடிப்படையில் நான் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பேன்.
ஆலையடிவேம்பு பிரதேச சபை தமிழரசு கட்சி வசமானது. சபையின் தவிசாளராக தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஆர் தர்மராச தெரிவு செய்யப்பட்டதுடன் உப தவிசாளராக சுயேட்சை குழு உறுப்பினர் க ரகுபதி தெரிவு செய்யப்பட்டார். கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் பிரதேச சபை கூடிய போது பெரும்பான்மையினை நிரூபித்து தமிழரசு கட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. பதினாறு ஆசனங்களை கொண்ட ஆலையடிவேம்பு பிரதேச சபையின் தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி ஏழு ஆசனங்களையும் சுயேட்சை குழு இரண்டு ஆசனங்களையும் கைப்பற்றியது. தமிழரசு கட்சியும் சுயேட்சை குழுவும் இணைந்து ஆட்சி அமைத்தது. பகிரங்க வாக்கெடுப்பு இடம்பெற்றதுடன் ஆர் தர்மராச ஒன்பது வாக்குகளை பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உப தவிசாளர் தெரிவின் போது சுயேட்சை குழுவைச் சேர்ந்த க ரகுபதி போட்டியின்றி தெரிவானார்.